பென்னாத்தூர் தஞ்சான் தெரு அடிமந்தை. தஞ்சான் தெரு நாளை நடக்க இருக்கும் வீதி அடிமந்தை. பாருங்க, பேட்ச் வைஸ் நடக்குதுன்னு இருக்கிறாங்க. அது கம்பல்சரி தடி கட்டுக்கிறாங்க எல்லாம். எல்லாம் போன வருஷம்லாம் கொஞ்சம் கேப் இருந்துச்சு. இந்த வருஷம்லாம் நல்லா அடிமந்தை கொஞ்சம் நல்லா பண்ணிருக்காங்க. ஆடா பாவிங்களா, இப்போதான்ப்பா புல்டோசர் வச்சு ரெடி பண்ணுகிறாங்க. மட்ட தலையா தஞ்சான் தெரு அடிமந்தை. அந்த வழியாக இருந்து வந்து இதுக்குள்ளே அப்படியே கட் ஆகிட்டு உள்ள ஸ்ட்ரைட்டு ஆடுங்கெல்லாம் ரெடி ஆகிட்டு ஸ்டேஜ். மண்ணு கொட்டுனுக்குறாங்கப்பா. இதோ எங்கள் ஸ்டேஜ். அந்த வீட்டுக்கு நேராக ரீடிங்கு. இங்கேருந்து மாடு கிளப்புற மாதிரி தெரு ஸ்ட்ரைட்டு. லாஸ்ட்டு கட்டிங் ஆகும் கொஞ்சம். அந்த தேசி பச்சு ஃபுல்லாக நிறவிட்டாங்க. இந்த கணக்கு எடுக்கிறது அங்கே ரீடிங் அடிக்கிறது. அந்த ஸ்டேஜ் தயார் நிலையில் இருக்குது. ஃபுல்லாக மண்ணு கொட்டி நிறைவினுக்கிறாங்க. நைட்டோ நைட்டாக நிறைவிடுவாங்க. அதெல்லாம் ஈவினிங்குள்ளே நிறைவிடுவாங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில். இந்த அடி மந்தை வீதி வெளியே மொத்தம் இது கட்டுக்கிறாங்க,
மண்ணு கொட்டுக்கிறேன்.
மண்ணு கொட்டுக்கிறாங்க. போன வருஷம் அந்த இது கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இது இருந்ததுக்கு இந்த வருஷம்
ஏய் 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 லட்சுமி
வீதி இந்த அடி மந்தங்க ஸ்டார்ட் ஆகுது. அதெல்லாம் ரைட்டு. ஒரு தாளை கொஞ்சம் பெண்டு வரும் தெரு. அதெல்லாம் ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டாங்க. ஊருக்காரரும் நல்லா மண்ணு கிண்ணு கொட்டி.
எல்லா வீடு
ஆனால் கம்பல்சரி பேட்ச்சு. இத்தனை வருஷம் அந்த கை ரீடிங் வச்சாங்க. இந்த வருஷம் டிஜிட்டல் பாக்ஸே கட்டுறாங்க. வெளியே கட்டுறாங்களான்னு தெரியல, உள்ள டிஜிட்டல் பாக்ஸ் கட்டுறாங்க. ஸ்டார்டிங் பாயிண்ட்டை மட்டும் கொஞ்சம் கிட்ட வச்சுற மாதிரியே இருக்குது. ஒரு 10 மீட்டர்லேயே ஸ்டார்டிங் ஆகுது. இதோ கடைசி கொடி இங்கே வந்து ஃபுல் காலி விட்டுக்கிறாங்க. இந்த ரோடு பேரிகேடு வச்சுருவாங்க போலீஸ்காரர். நித்தரா ஸ்ட்ரைட் இருந்தா ரைட்டு வர்ற மாதிரி ஃபுல் ரைட்டுக்கு வந்துச்சுன்னா இதில் அசால்ட்டாக இதில் வெளியே போயிடும்.
ரெண்டு ரெண்டு சைடு
கொஞ்சம் வந்தால் இதில் திரும்ப அங்கே டிரான்ஸ்ஃபார்மத்துக்கு வைக்கிறவாரு. இங்கே பேரிகேடு கன்ஃபார்ம் போட்டுருவாங்க போன வருஷம் போட்ட மாதிரி. கரெக்டானது அந்த சைடு ஃபுல்லாக அவுட்ரு கிளியர் பண்ணிட்டாங்க. போன வருஷம் இருந்தது கூட இந்த வருஷம் ஃபுல்லாக அவுட்ரு கிளியர். தெரு நல்லா தான் இருக்குது. கம்பல்சரி பேட்ச்ன்ட்டாங்க. 50 50 மாடு தான்.
தலையா?
ஜனக்கு ஜனக்கு.
ஏய், ஆட்டாதடா, வீடியோ குவாலிட்டி இதாகுதுடா. லெஃப்ட் சைடு கட்டுறாங்க. எங்க?